ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, பழனியில் இருந்து உன் முருகன் வந்திருக்கிறேன். என் செல்லமே, நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு இந்த முருகப்பெருமான் சொல்வதை கேள். உன் துன்பங்கள் ஒவ்வொன்றையும் களைந்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்ணீர் கரையும் காலம் வந்துவிட்டது. உன் மனக்குழப்பங்கள் தெளிவடையப் போகிறது. இருள் சூழ்ந்த பாதை இனி ஒளிவரப் போகிறது. என் செல்லமே, ஒளிமயமாகப் போகிறது. கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை ஒளிரச் செய்வது இந்த முருகப்பெருமானின் பொறுப்பல்லவா? என் பிள்ளையில் நிம்மதியைத்தானே என் சந்தோஷம் அமைந்திருக்கிறது, ஒளிந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ எதிர்பார்த்த எதிர்பார்க்காத நன்மைகளும் உன்னிடத்தில் வந்து சேரும்படி நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் அருள்பாலிப்பேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி உன் வாழ்க்கை ஒளிமயமாகும். என் செல்லமே, பௌர்ணமியாய் நீ ஜொலிப்பாய். நீ மற்றவர்களுக்கு ஒளி கொடுக்கப் போகிறாய் பௌர்ணமியாய் இருந்து. இது பழனி முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. எதற்கும் பொறுமையை காத்திரு, நம்பிக்கையோடு காத்திரு. காலம் விரைவில் கனியும். நான் இருக்க பயம் ஏன் என் செல்லமே? பழைய நாட்கள் எல்லாம் கழிந்து கடந்து போய்விட்டாய். இனி நீ புத்தம்புது வாழ்க்கையை அந்த பாதையில் பயணிக்கப் போகிறாய். பிறகு பார், உனக்கு பணம் பல மடங்காக பெருகப் போகிறது. நடப்பனவற்றை நினைத்து கலங்காதே. முடிவு எல்லாம் உனக்கு சாதகமாகத்தான் அமையப் போகிறது. கலங்காதே என் செல்லமே. உன் விருப்பம் நிறைவேறுவதற்கு ஒரு புத்தம்புது திருப்பம் ஏற்பட போகிறது. அதைத்தான் சொல்ல வந்தேன். நினைத்த வாழ்வை நிறைவாக பெறப்போகிறாய் என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையின் அன்பான வார்த்தைக்கு நான் கொடுக்கும் பரிசுதான் இது. பிறகு பார், அடுத்தடுத்து மங்களகரமான நிகழ்வுகள் உன் இல்லத்தில் மனம் போல் நடக்கப் போகிறது. இந்த பழனி முருகனின் ஆசீர்வாதத்தோடு உன் குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் என் செல்லமே. சில நேரங்களில் நான் எப்போதும் நல்லவர்களையும் கருணை உள்ளம் கொண்டவர்களை மட்டுமே தேடி தேடி பிடிக்கிறேன்.
அப்படித்தான் என் செல்லமே உன்னையும் நான் பிடித்திருக்கிறேன். சிட்டுக்குருவியின் காலில் நூலை கட்டி இழுப்பது போல உன்னை என்னிடமே நானே இழுத்துள்ளேன். உன் வாழ்வில் நிகழும் எல்லா நிகழ்வுகளுக்கும் காரணகர்த்தாவாக நான் இருக்கும்போது உனக்கு ஏன் இத்தனை குழப்பங்கள்? அத்தனையையும் என்னிடத்தில் விட்டுவிட நான் பார்த்துக் கொள்கிறேன். என் கவனமும் பார்வையும் உன்மீதுதான். கலங்காதே என் செல்லமே, கலங்காமல் காத்திரு. உன் வாழ்வில் விரைவில் நல்லதொரு அற்புதத்தை நிகழ்த்துவேன். இது பழனி முருகனின் அருள்வாக்கு. இதோ ஓர் இனிய செய்தியுடன் உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். இன்பமயமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பித்து விட்டது. ஆம் செல்லமே, நான் வாழும் உன் வீடு தான் இது. உன்னுடைய பயணம் முட்களால் ஆன பாதையாக இருந்ததல்லவா? இனி நீ சோலையில் நடக்கப் போகிறாய். வெற்றிகளை விதைக்கும் நாளாகத்தான் இந்நாள் உனக்கு அமைகிறது. அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகிறது. ராஜயோகத்தில் வாழப்போகிறாய். நான் எப்பொழுதும் சொல்வது போலத்தான், நம்பிக்கை, பொறுமை, அதுதான் உன் துயரங்களை தீர்க்கும் மருந்து என் செல்லமே. முதலில் நம்பிக்கை தைரியத்துடன் இருந்த உனக்கு சற்று நம்பிக்கை குறைந்து விட்டது. ஏன்? நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ அனுபவிக்க வேண்டியதை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் பதற்றப்படக்கூடாது. உனக்கான நல்ல நாள், நல்ல செய்தி வந்து கொண்டே இருக்கிறது. சற்று நேரத்தில் உன் வேதனைகளை எல்லாம் குறைத்து பூரிப்படையப் போகிறாய். தர்மத்தின் வழியில் மட்டும் சென்று கொண்டே இரு. தர்மத்தின் வழி என்பது அது உள்ளும் புறமும் வெவ்வேறாக செயல்படாது. என்ன நினைக்கிறோமோ அதையே சொல்லும், அதையே செய்யும். இதை நீ பழக்கப்படுத்தி கொண்டே வந்தால் நீ நினைப்பது அனைத்தும் நிச்சயமாக நடக்கும். புரிகிறதா? அதனால் தான் சொல்கிறேன், மனதில் நேர்மறை சிந்தனையோடு இரு என்றுதான். எதிர்மறை சிந்தனைகள் வேண்டாம். அப்படி இருந்தால் நீ தர்மத்தின் வழி என்பது நிச்சயமாக வென்று விடுவாய். எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மனம் தளராமல் எழுந்து மட்டும் நின்றுவிடு. அதுதான் உன் வெற்றிக்கு அழகு. உன் கண்ணீரும் மௌனமும் என்னை கரைத்துவிட்டு நீ எதையெல்லாம் தேடுகிறாயோ அது கிடைக்கப் போகிறது என் செல்லமே. எதையெல்லாம் நினைக்கிறாயோ அது நடக்கப் போகிறது என் செல்லமே. பிறகு நடப்பதையெல்லாம் பார்த்து ஆனந்தத்தில் பூரிப்படையப் போகிறாய். நீ சிரித்த நாட்களை திரும்பப் பெறப்போகிறாய். ஆம், சற்றும் எதிர்பாராத அற்புதம் ஒவ்வொன்றாக உன் வாழ்க்கையில் நிகழத்தான் போகிறது. வார் என் செல்லமே.
உனக்கான உரியவரோடு இணையப் போகிறாய். மகிழ்ச்சிதானே? இனி ஒவ்வொரு நொடியும் மகிழ்ச்சியை சுமப்பாய். உன் சந்தோஷ தருணத்தை தவறவிடாமல் தக்க வைத்துக்கொள். உன் எதிர்காலத்தையும் அழகாக நிர்ணயித்து விட்டேன் இந்த பழனி முருகன். உன் விருப்பப்படியே அனைத்தும் நடக்கப் போகிறது. உன் கண்ணில் கலந்த கனவுகள் எல்லாம் நிஜமாகப் போகிறது. நீ நினைத்ததை சாதிக்கப் போகிறாய். ராஜ கம்பீரமாக மகிழ்ச்சியோடு வாழப்போகிறாய். ஆம் செல்லமே, எல்லா சூழ்நிலைகளிலும் மாறி உனக்கே எல்லாம் சாதகமாக அமையப் போகிறது. நீ நினைத்த வாழ்வும் நீ நிறைந்த செல்வமும் பெற்று உன் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி வாழப்போகிறாய். ஆகவே இப்போது நடக்கும் போராட்டத்தில் நீ வெற்றி பெறப்போகிறாய். சந்தோஷம்தானே? விரைவில் ஒரு மங்கள நிகழ்வு உன் இல்லத்தில் நடைபெறும். உன் பொக்கிஷமே உன்னை வந்து சேரும். அந்த நேரம் உன் அருகில் வந்துவிட்டது. அந்த பொக்கிஷமான நல்லதொரு தருணத்தை நீ அனுபவிக்க வேண்டாமா? காத்திரு என் செல்லமே, உனக்கு சாதகமாகவே எல்லாம் திரும்பும். ஆம், நீ விரும்பிய நபர், நீ வேண்டிய வரம், நீ எதிர்பார்த்த வேலை, ஆம், நீ ஆசைப்பட்ட உறவு, நீ வேண்டிய உடல் நலம், உன் மனம் விரும்பிய வாழ்க்கை, இவை அனைத்தும் நீ பெற உன் விதியை இந்த பழனி முருகப்பெருமான் சரி செய்து விட்டேன். நம்பிக்கையோடு காத்திரு. போதும், நீ பட்ட துன்பங்கள் போதும், நிறைய அனுபவித்து விட்டாய். உன்னை தினம் தினம் நல்ல செய்திகள் தேடி வரும்படி இந்த முருகப்பெருமான் உனக்கு அருள்பாலிக்கிறேன் என் செல்லமே. இனி உன் செவியில் அனைத்தும் நல்லதாகவே கேட்கும். நிம்மதியாக இரு. இந்த பொழுது அருமையான பொழுதாகத்தான் விடிந்திருக்கிறது உனக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.